வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The law of one அப்படின்ற இந்த புத்தகத்தினுடைய கருத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 அப்படின்ற பாகம் பார்த்தோம். இப்போ வந்து அதனுடைய 11வது பாகம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரியன் குழு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து அதாவது வேறு வேறு பிளானட்லேருந்து வரக்கூடிய அந்த நபர்கள், அந்த குழுக்கள் வந்து இப்போது service to self அப்படிங்கிறவங்க ஓரியன் குழுவை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. service to self அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்பயுமே அவங்க எதை சார்ந்தவங்களாக இருப்பாங்கன்னா, தனக்கு நல்லது செய்யணும், தனக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது பாதையில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உயர் நுண்ணறிவுடைய உயிரினங்களுடைய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய இலக்கு தங்களை வந்து அதிகார மையமாக ஆக்கி கொண்டு பிற உயிர்களையும் மற்றவங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்வது தான் இவங்களுடைய முக்கியமான இலக்காக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இது எதை காரணம் சொல்லலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தில் ஒரு தலைவர் இருக்கார் அப்படின்னா, அவருக்கு கீழே பணியாளர்களுடைய சுதந்திரத்தை அவர் கட்டுப்படுத்தி தன்னுடைய நலனுக்காக எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்த முயல்கிறாங்க இல்லையா, அதுதான் அந்த service to self அப்படிங்கிற பார்ட்டுக்குள்ளே வர்றது. அப்போ இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உண்மையான கருத்துக்கள், உண்மையான உணர்வுகள் வெளிப்படாமலே போயிடுது. அப்போ service to self அப்படிங்கிற இந்த பாதை என்ன பண்ணுது அப்படின்னா, மற்றவர்களுடைய உண்மையான உணர்வுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்த விடாமல் கட்டுப்பாட்டோடு வச்சுருக்கிறதுனால அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதா போயிடுது. அடுத்து இப்போ அவங்களுடைய செயல்படும் முறை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நேரடியாக வலுக்கட்டாயமாக செய்ய மாட்டாங்க. ஆனால் ஃப்ரீவில், அதாவது சுய விருப்பு அப்படிங்கிற விதியை மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனதை கவரக்கூடிய வார்த்தைகளை போடுறது, தவறான வாக்குறுதிகள் கொடுக்கறது, பயத்தை ஊட்டக்கூடிய கருத்துக்கள் சொல்கிறது, இதன் மூலமாக மக்களை தாமாகவே அழைக்கிறபடி அவங்க செஞ்சுருவாங்க. அதாவது இப்போ நீங்கள் இதை செஞ்சாகணும், எனக்காக இதை பண்ணி தான் ஆகணும், இதை கட்டாயமாக இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக இவங்க வலுக்கட்டாயமாக அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க செய்யக்கூடிய வேலை எப்படி தெரியுமா இருக்கும், மற்றவங்களை கவர்ற மாதிரி விளம்பர வார்த்தைகள், எங்கே பார்த்தாலும் விளம்பரம் வைக்கிறது, வார்த்தைகள் பண்ணுறது, நிறைய சோசியல் மீடியாவை பயன்படுத்தி விளம்பரம் கொடுக்கறது, இந்த மாதிரி பல வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணுறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தவறான வாக்குறுதிகள் கொடுக்கறது. அதாவது நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் இந்த விஷயம்லாம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இவருக்கு நலன் பயக்கக்கூடிய வேலைகளை செய்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிற மாதிரி வாக்குறுதி கொடுக்கறது. அடுத்ததாக பயத்தை ஊட்டக்கூடிய கருத்துக்கள்.
இதை நீங்கள் எடுத்துக்கலை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு வரும், மிகப்பெரிய ஆபத்து வரும், உங்களுடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடும், உங்களுடைய இது வந்து ரொம்ப இதாகிடும் அப்படின்னு சொல்லி இந்த பயத்தின் மூலமாக கல்வியை விற்பது, பயத்தின் மூலமாக பொருட்களை விற்பது, பயத்தின் மூலமாக கல்வியை விற்கிறது, பயத்தின் மூலமாக பொருட்களை விற்கிறது, பயத்தின் மூலமாகவே நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க வைக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு வேலையை வந்து தேர்ந்தெடுக்க வைக்கிறது, இந்த மாதிரி பயத்தை பயன்படுத்தி விளம்பரங்களோ அல்லது அது கல்வியிலேயோ வியாபாரத்திலேயோ அல்லது உங்களுடைய ஆரோக்கியத்தை குறித்தோ அல்லது உயிர் பயம் காண்பித்தோ இது மாதிரி இல்லை எதிர்கால பயத்தை காண்பித்தோ இது மாதிரி புள்ளி விவரங்களை கொடுத்து இந்த மாதிரி பலவற்றின் மூலமாக உங்களையே அவங்க முடிவெடுக்க வைப்பாங்க. உங்களையே முடிவெடுக்க வச்சு, ஆனால் அந்த முடிவும் அந்த செயலும் அவர்களுடைய நலனை உயர்த்துவது மாதிரியும் அவர்களுடைய நலனுக்கு பயன்படுற மாதிரியும் அது அமைஞ்சிரும். ஆனால் அந்த முடிவை நீங்கள் தான் எடுத்ததாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓரியன் குழுவை சார்ந்த ஆன்மாக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி service to self அப்படிங்கிற நிலையில் பொலாரிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள் தான் இதை பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ரா சொல்கிறார். அடுத்ததாக தொடர்பு ஏற்படக்கூடிய விதம். இந்த தொடர்பு வந்து அவர்களால் திணிக்கப்படாது. அதே மாதிரி யாராவது மனதில் அல்லது செயலில் அவர்களை அழைச்சாங்க அப்படின்ட்டு நாம தான் அவங்க வருவாங்க. இந்த அழைப்பு வந்து உள்ளுணர்விலிருந்து வந்தாலும் அது சத்தமாக சொல்லப்பட வேண்டியது இல்லை. இப்போ வந்து எனக்கு ஒரு அதிகாரமும் கட்டுப்பாடும் வேண்டும் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஆசைப்படுவார் அப்படின்னா அதுவே அந்த பாதைக்கு அழைப்பு. அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அந்த பாதைக்குள்ளத்துக்கான அழைப்பு அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த ரா சொல்கிறார். அடுத்ததாக service to self அப்படிங்கிற இந்த பாதையிலோட முன்னேற்றம் என்ன அப்படின்னா, இந்த பாதையில் முன்னேற குறைந்தபட்சம் 95% ஆற்றலும் செயலும் தன்னலம் நோக்கமாகவே இருக்கணும். மிக குறைவான அன்பு அல்லது பிறருக்கான சேவையால் கூட இந்த பாதை தடைபடும். அதாவது கொஞ்சம் அன்பு இருந்தாலோ அல்லது கொஞ்சம் சேவை பண்ணினீங்கனாலோ இவங்க போயிட்டுருக்க அந்த பாதை தடைபடும். உதாரணம், ஒருத்தர் 100 வேலைகளில் 95 வேலைகளும் தன்னுடைய நலனுக்காகவே அவர் செய்யணும். அவர் இந்த பாதையில் வேகமாக முன்னேறுவார். அப்படி இருந்தால் அதுவே விட்டுட்டு 95க்கு பதிலாக 90 செஞ்சிடறாரு, 5 மற்றவங்களுக்காக செஞ்சிடறாரு அப்படின்னா அவருக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது. அப்புறம் இந்த service to self அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுயநலம் சார்ந்ததாக இருக்குது. நெகட்டிவ் பொலாரிட்டியில் ஒரு ஆன்மா தன்னை முன்னேற்றிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வழியாக அது அமைஞ்சிடும். சரிங்களா? அதனால் அது அப்படி தான் அது இருக்குது. அப்போது நாம் நம்மளுடைய செயல்கள்லாம் இதுக்குள்ளே அது மாதிரி நம்ம யாரையாவது பண்ணுறோமா, எந்த ஒரு ஆன்மாவையாவது நம்ம இந்த மாதிரி பயப்படுத்தி அதன் மூலியமாக நம்மளுடைய லாபம் சம்பாதிக்கிறோமா, இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ அதுலேருந்து நம்மளை முதல்ல சரி பண்ணிக்கணும். அடுத்ததாக service to others அப்படிங்கிற பாதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது குறைந்தபட்சம் 51% பிறருக்கான அன்பும் உதவியும் தேவைப்படுகிறது. அதாவது service to self பாதையில் பிறரை உதவுவது மட்டுமே தன் நலனுக்கு என்றால் மட்டுமே செய்யப்படும். அது தன்னுடைய நலனுக்காக தான் பிறருக்கு உதவி செய்வாங்க. எதில்? அந்த செல்ஃப் டு service to செல்ஃபில். ஆனால் இதில் அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் அதாவது service to others அப்படிங்கிறது 51% பிறருக்கு நன்மை செய்கிறது. அதேமாரி நம்மளுடைய தன்னார்வமாக நாமளாகவே அதை அறிஞ்சு அதை வந்து ஏற்றுக்கொள்கிறது, ஒன்றிணைக்கப்பட்ட அன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக இதை நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதாவது டெய்லி எப்பயுமே என்னென்னா தியானம் பண்ணுங்கள். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அது தன்னலமாக காரணமாகவோ அல்லது பிறருக்கு உதவுறதுக்காக நாம் இந்த முடிவு எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதேமாரி பயம், குற்ற உணர்ச்சி, பேராசை இந்த இது சார்ந்து உங்களுடைய முடிவுகள் இருக்குதா, அப்படி அதை யாரையாவது நம்ம அது மாதிரி ஏற்படுத்துகிறோமா அப்படிங்கிறத உங்களை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மற்றவங்களை முடிவெடுக்க வைப்பதற்கு நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பார்ட்டில் இருக்கிறீங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் விரும்பினா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த பார்ட்டில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த பார்ட்டுக்குள்ளே நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் service to self அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் பொலாரிட்டிலேருந்து நீங்கள் service to others அப்படிங்கிற அந்த பொலாரிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்மளை வந்து கவனமாக தினசரி ஒவ்வொரு நாளும் செதுக்கணும். அதுக்கு தான் அந்த தியானம் ரெகுலராக நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அதை இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை கேள்விகளை கேட்டுக்கோங்க. எந்த செயல் செய்கின்ற போதையும் கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்கள் யாருக்காவது உதவி செய்கிறீங்க, திடீர்னு ஓடி போய் ஒருத்தர் வந்து சைக்கிளில் வர்றாரு இல்லை அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா ஏன் அழைச்சிட்டு வந்தீங்க? உண்மையிலேயே அவரை பார்த்தோன்னே கஷ்டமாக இருந்துச்சா? இல்லை அவர் வந்து அவரோட உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தேவைப்படுதா? அவர் அழகாக இருக்கார் அதுக்காக அதை செஞ்சு அவரை ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறோமா? அல்லது அவர் பணக்காரர் இன்றைக்கி நம்ம செஞ்சோம்னா என்றைக்காவது நம்ம ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படி என்ன நோக்கத்துக்காக அதை பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். ஏன்னா அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் அது service to செல்ஃபா அல்லது service to others அப்படிங்கிற பார்ட்டுக்குள்ளே வருதா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த service to self அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சுயநலம் சார்ந்ததாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது அந்த பாதையில் முன்னேறணும் அப்படின்னா 95% அது அப்படியே இருக்கணும். ஒருவேளை அதில் 1-2 செஞ்சிட்டிங்கன்னா கூட அதனால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அது ரொம்ப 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 இது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதில் தொடர்ந்து முன்னேனா 95% நீங்கள் அந்த பார்ட்டில் போகணும். ஆனால் service to others அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது. நீங்கள் செய்கிற வேலைகளில் 50 வேலைகளில் 51%, அதாவது 10ல் 5 வேலைகள் நல்லதாக செஞ்சிட்டாலே, மற்றவர்களுடைய நன்மைக்காக நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே அந்த பார்ட்டில் நீங்கள் வேகமாக முன்னேற முடியும், அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறதான் அதில் சொல்லப்படுது. அதனால் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் service to self அப்படிங்கிற ஆன்மாவாக இருக்கிறோமா, service to others அப்படிங்கிற ஆன்மாவாக இருக்கிறோமா அப்படிங்கிறத உங்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த பயிற்சியும் நம்ம கொடுத்துருக்குறோம், அதையும் பின்பற்றுங்க. உங்களையும் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஆன்மாவாக இருந்தாலும் service to others அப்படிங்கிற அந்த நல்ல வழியின் வழியாக முன்னேறத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்ற அந்த ரா சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்துக்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நாம் ஒரு நல்ல நிலை அடைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த பதிவுகளோடு உங்களுடைய சந்திக்கின்றேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.